கொல்கத்தாவை சேர்ந்த பிரபல நடிகையான சுமிஹர் சௌத்ரி புர்பா பர்தமன் பகுதியில் கிழிஞ்ச அழுக்கு உடையில தெருவில் சுத்தி திரிஞ்ச நிலையில மீட்கப்பட்டு காப்பகத்துல சேர்க்கப்பட்டிருக்காங்க. பல படங்கள் அண்ட் பல தொலைக்காட்சி தொடர்கள்ல துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சு வந்த இவங்க எப்படி தெருவுக்கு வந்தாங்க அப்படின்னு போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. கடந்த 10 வருஷமா வங்காள திரைப்படத்துறையில நடிகை சுமிஹர் சௌத்ரி பணியாற்றியிருக்காங்க. ஸ்ரீஜித் முகர்ஜி இயக்குன த்விதியோ புருஷ் அப்படின்ற கிரைம் த்ரில்லர் படத்துலையும், நசருதீன் ஷா நடிச்ச காஷி கதா ஏகோத் சாகா அப்படின்ற படங்கள்ல நடிச்சது மூலமா பிரபலமான நடிகையா அறியப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரூப் சாகரே மோனார் மனுஷ் அப்படின்னும் துமி ஆஷே பாஷே தாக்லே அப்படின்ற தொலைக்காட்சி தொடர்கள்லையும் துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சு ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்சாங்க. கொஞ்சம் வருஷமா சினிமா சீரியல் எதுலையுமே தென்படாதவங்க இப்ப மேற்கு வங்காளம் புர்பா பர்தமான் மாவட்டத்துல இருக்கிற அமிலா பஜார் பக்கத்துல சாலை ஓரத்துல அவங்க யாருன்னே தெரியாம மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில மீட்கப்பட்டிருக்காங்க. தெருவில் தெரிஞ்சிட்டு இருந்த ஆக்ட்ரஸ் சுமிஹர் சௌத்ரியை பார்த்த உள்ளூர் மக்கள் அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் சரியா பதில் சொல்லக்கூடிய நிலையில அவங்க இல்ல. அது மட்டும் இல்லாம பல நாட்களா அவங்க குளிக்காததுனால அவங்க மேல துர்நாற்றம் வீசியிருக்கு. அதே மாதிரி கிழிஞ்ச அழுக்கு உடையோட தெருவில் இருந்திருக்காங்க. இருந்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க பெண் அப்படின்றதுனால அந்த பகுதி மக்கள் அவங்கள பத்தி விசாரிச்சிருக்காங்க. அப்ப அவங்க தன்னோட கையில வச்சிருந்த பேப்பர்ல நடிகை சினிமா அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதை பார்த்த இளைஞர்கள் நீங்க சினிமா நடிகையா அப்படின்னா என்ன பேர் அப்படின்னு கேட்டு விசாரிச்சப்பதான் அவங்க பெயர் சுமிஹர் சௌத்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேரை கேட்ட இளைஞர்கள் அந்த பெயரை கூகுள்ல போட்டு தேட அவங்க பெரிய நடிகை அப்படின்றத தெரிஞ்சு அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இதுக்கப்புறமா உடனடியா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு வந்த காவல்துறையினர் நடிகையை மீட்டு காப்பகத்துல சேர்த்திருக்காங்க. இதை பத்தி பர்தமான் சதர் தெற்கு துணை பிரிவு காவல்துறை அதிகாரி அபிஷேக் பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில பர்தாமன் ஆரம்பாக் மாநில நெடுஞ்சாலையில சுத்தி திரிஞ்ச நடிகை சுமிஹர் சௌத்ரியை மீட்டு காப்பகத்துல அனுப்பியிருக்கோம். அவங்களோட குடும்பத்தினருக்கு எங்க இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய நடிகையான அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாங்க அப்படின்றத பத்தி விசாரணை நடத்திட்டு இருக்கோம். இப்ப நடிகை மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் அவங்களோட இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரிய வரும். நடிகையை மீட்க உதவி பண்ண இந்த பகுதி மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் சினிமா வட்டாரத்துல ரொம்ப பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.